அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மேசம் ராசிக்காரங்க நம்பிக்கையானவங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. வாழ்க்கையில பெரிய விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னு இவங்க ஒவ்வொரு நாளும் உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. குழந்தை மாதிரி வெள்ள மனசுக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க. கோபமா இருந்தாலும் மனசு சுத்தமா இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
நம்மளுடைய மேசம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சந்திரன் ரிஷபம் ராசியில இருக்கிறதுனால நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. இது தனம் பண வரவுக்கான நேரமா இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியடையும். இது யோகமான வருடமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நெருக்கடிகள் நீங்கும், ஆதாயங்கள் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் அமையும். ஏற்கனவே தொழில் செய்பவர்களுக்கு உயர்வும் சொத்து சேர்க்கையும் ஏற்படும். பண பிரச்சனை இருக்காது. சொந்த வீடு நிலம் கிடைக்கும் யோகம் உண்டு. திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் உருவாகும். கடினமான காரியங்களை எளிதில் முடிப்பீங்க. குருவின் ஆதரவு இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சிக்கனம் அவசியமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீண் செலவுகளை நீங்க தவிர்ப்பது நல்லதுங்க. புதிய நட்புகளில் கவனம் தேவை. பிடிக்காத உறவுகள் உங்களை விட்டு விலகி போகும் வாய்ப்பு இருக்கு. வீட்ல சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்துல கலகலப்பு இருக்கும். விசேஷங்கள் நடக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி உறவு நட்புக்கள்ல புதிய உறவுகளை அனுமதிக்க வேண்டாம். குடும்ப விவகாரங்கள்ல மற்றவர் தலையீடு இருக்கக்கூடாது. உடன் பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து போனா கெட்டு போவதில்லைங்க. வேலையில அலைச்சல் குறையும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்துல தூங்குறது, ஆரோக்கியமான உணவு உண்பது அவசியங்க. குரு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். தடைகள் விலகும். பெரியவர்களின் ஆலோசனை உறுதுணையாக இருக்கும். மறைந்த திறமைகள் வெளிப்படும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். பணவரவு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்கணுங்க.
கடன் அடைக்க பொருள் வரவு இருக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சொந்த இடத்துக்கு வியாபார ஸ்தலத்தை மாத்துவீங்க. புதிய முதலீடுகள் தொழில் வியாபாரத்தை சிறப்பாக்கும். நல்ல நேரம் என்பதால விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். யாரையும் நீங்க நம்ப வேண்டாங்க. கர்ப்பிணி பெண்கள் நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. மருத்துவரின் ஆலோசனை இல்லாம மருந்துகளை உட்கொள்ளாதீங்க. உங்களை பற்றி வீண் வதந்திகள் வரதா செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. அதையெல்லாம் நீங்க பொருள்படுத்த வேண்டாங்க. தெய்வ வழிபாடுகள்ல மனதை ஈடுபடுத்துங்க. உங்களுடைய மனசுல ஒரு தைரியம் பிறக்குங்க. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேலதிகாரிகளின் வழிகாட்டுதல் மனசுக்கு சந்தோஷத்தை தரும். பதவி உயர்வு கிடைக்கும். எந்த விஷயம் செஞ்சாலும் திட்டமிட்டு செயல்படணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குலதெய்வத்துக்கு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டிக்கோங்க. சகல நன்மைகளும் உங்களை தேடி வருங்க. ஜூன் ஒன்னாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வரப்போறார். சிலருக்கு வீடு மாற வாய்ப்பு வரும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையற்ற பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. அதிகார பதவிகள்ல இருப்பவர்கள் உதவிக்கு வருவாங்க. கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கும். வீடு மனை வாங்க வாய்ப்பு இருக்கு. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். நல்லவன் மாதிரியே பேசுவாங்க. ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிவிடும் நோக்கத்தோடு வருவாங்க. தயவு செய்து யாருக்கும் உதவி பண்ணாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணவே கூடாதுங்க. வாகனங்கள்ல பயணம் செய்யும் போது கவனமா பயணம் செய்யறது நல்லதுங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கை ரொம்பவும் முக்கியம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகுது. நகை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. அதிக அலைச்சலை சந்திக்கக்கூடிய மேசம் ராசிக்கார அன்பர்களே, இந்த மாதம் செலவுகள் கூடுங்க. வாகனங்களால செலவு உண்டாகும். மனசுல வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. நெருக்கடியான சந்தர்ப்பத்துல உதவிகள் கிடைப்பது கடினமா இருக்குங்க.
எந்த காரியங்கள்ல ஈடுபட்டாலும் மன தடுமாற்றம் இல்லாம இருக்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டி இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திப்பாங்க. குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகலாம். கவனம் தேவைங்க. குடும்பத்துல வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லதுங்க. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகள் நலன்ல அக்கறை தேவைங்க. விருந்தினர்கள் வந்து செல்வாங்க. பெண்கள் மனத்தடுமாற்றம் இல்லாம எதையும் செய்யறது நல்லது. தேவையான உதவிகள் கிடைக்கிறது தாமதப்படும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாது. மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்கிறது மனசுல மகிழ்ச்சியை உண்டாக்கும். தேர்வுல அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் எனும் குறிக்கோளுடன் செயல்படுவாங்க மாணவர்கள். கலைத்துறையினர்களுக்கு பணவரவு ஏற்ற இறக்கமாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டுங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட மேசம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் அஸ்வினி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்குங்க. எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமையை குறைச்சு காணப்படுவாங்க.
குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வேலையில திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முருகனுக்கு அரளிப்பூ சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாமே காணாம போயிரும். வாழ்க்கையில நிச்சயமா முன்னேற்றம் உண்டாகுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.